நடிகர் விஜய் வந்து எனக்கு போட்டி udhayanidhi stalin, அவருக்கு நான் தான் போட்டின்னு அவர் சொல்லுகிறாருன்னா அது அவருக்கு பெருமை. அப்படி சொல்ற தப்பு இல்லை, அவர் சொல்லலாம். ஆனா இந்த மூணாவது ஒரு பேர் சொன்னீங்க, என்ன பேர் சொன்னீங்க?
சீமான்.
அவர்லாம் ஃபீல்ட்ல கிடையாது எங்க அண்ணன் உதயநிதிக்கு முன்னால. இது பிஜேபி ஆர்எஸ்எஸ் உடைய பிளான். விஜயை வச்சு ஓட்ட உடைக்கணும். அவர் எத்தனை எவ்வளவு பணம் வேணாலும் கொடுக்கலாம். ஒரு வருஷத்துல ரெண்டு படம் நடிச்சா ஒரு படத்தை இருநூறு கோடி வச்சுக்கோ, ஒரு ஐநூறு கோடி குடி விஜய்க்கு. இது எல்லாரும் பேசுற கருத்து.
புதுசா ஒரு அரசியல் கட்சி தொடங்குறாங்க, வர்றாங்க, அவங்களால ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியும்னு நம்புறாங்க. மக்கள் அங்கீகரிச்சாங்க அப்படின்னா நிச்சயமாக அவருக்கான அங்கீகாரம் கிடைக்க போகுது. அது வர்றதுக்கு முன்னாடியே அவங்க பிஜேபியோட பி டீம் அப்படின்னு சொல்லி இல்ல அவங்களுக்கு ஒரு ஒரு விதமான ஒரு முத்திரையை குத்துறது அப்படிங்கிறதே வந்து நீங்க ஒரு ஜனநாயக நாட்டை யார் வேணா கட்சி தொடங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் விமர்சனம் பண்றதுங்கிறது இது சரியான அணுகுமுறையா இருக்குமா?
கண்டிப்பா சார். சார் சார் இங்க கேளுங்க, சினிமானுடைய புகழை வச்சு அந்த பப்ளிசிட்டி வச்சு நான் அரசியல் கட்சி ஆரம்பிச்சு ஜெயிச்சு சிஎம் ஆகிறேன்னு யார் நினைச்சாலும் அது பகல் கனவு, தண்ணீர் எழுதி வைக்க வேண்டியது. இது வரைக்கும் நடிகர்
திராவிடம் என்பது வெறும் பெயரளவுல இருக்கணுமா இல்ல கொள்கையில இருக்கணுமா?
சார் திராவிடம் என்னன்னா என்ன சார்? அதுதான் சார் நம்முடைய கொள்கை. நம்ம திராவிடம் தான் சார் நம்முடைய கொள்கை.
இல்ல தமிழகம் அப்படிங்கிறது தமிழக தமிழகம் வெற்றி கழகம் அப்படின்னு ஒண்ணு ஆரம்பிச்சிருக்கிறாரு.
இது ஆரிய
தமிழகம் அப்படிங்கிறது நம்ம தமிழ்நாட்டை தான் குறிக்குது. இதுல திராவிடம் அப்படிங்கிற ஒரு கொள்கை கொள்கை அப்படின்ற ஒரு விஷயத்த அவர் அந்த பெயரை பயன்படுத்தாமலேயே அவர் அந்த திராவிட சித்தாந்தத்தை பேசலாமே.
சரி, தமிழ்நாடு தான் குறிக்குது. இந்த தமிழ் அறிவு மணியனா தமிழ் உரிமை மணியனோ சங்கரம் வந்தாரு. யார் கட்சி ஆரம்பிச்சாலும் ஆஹ் அங்க போய் அந்த கட்சியா இருந்தாலும் காலி பண்ணிடுவான்.
tamilaruvimanian.
நான் நடிகர் விஜய்க்கு ஒண்ணு சொல்றேன், நீங்களும் நல்லா இருக்கணும்ன்ற எண்ணத்தோட சொல்றேன்னா, கலைஞரின் அந்த தமிழ் மணியனு கிட்ட சேர்த்தீங்கன்னு வச்சுங்க விஜய் அவர்களே, முடிஞ்சு போச்சு கதை.
ஐத்தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடைய இணைந்திருப்பவர் திமுகவின் பேச்சாளர் திரு gudiyatham kumaran அவர்கள். அவரிடம் நடப்பு அரசியல் குறித்து விவாதிக்கலாம். வணக்கம் சார்,
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறேன் சார்.
நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு உரையாடல், ரொம்ப மகிழ்ச்சி.
ஆமா, எல்லாம் எல்லாம் உங்களுக்கு தெரியும்.
தமிழ்நாட்டினுடைய அரசியல் களம் அப்படிங்கிறது நீங்க பேச வந்ததுக்கு தகுந்த மாதிரியே ரொம்ப சூடு பிடிச்சிருக்குது. விஜய் அவர்கள் கட்சியை தொடங்கியிருக்கிறார்.
ஆ ஆ
பல்வேறு விமர்சனங்கள் வைக்கப்பட்டாலும் கூட அவர் வந்து அதுல எந்த ஒரு சமரசமும் கொள்ளாம இன்னைக்கு கட்சியை தொடங்கி டிக்ளேரே பண்ணியிருக்கிறாரு. இன்னும் வந்து ஒரு படத்துல நடி
ஆ இல்ல அவர் ரொம்ப நாளாவே இல்ல இல்ல அவர் ரொம்ப நாளாவே அவர் ரொம்ப நாளாவே வந்து கட்சி தொடங்குற ஐடியால இருக்காரு. அது அதுதான் அது அதனாலதான் அப்படிதான் அவர் பயணிச்சுட்டு இருக்காரு. ரொம்ப நாளா கட்சி தொடங்குற ஐடியால அவங்க இருக்கிறாங்க இல்ல.
ஆமா, நிச்சயமாக. அப்போ அமைச்சர் udhayanidhi stalin அவர்களும் வந்து வாழ்த்து தெரிவிச்சிருக்கிறாரு. ஆஹ் பல்வேறு தலைவர்களும் வாழ்த்து தெரிவிச்சிருக்கிறாங்க.
அது ஒரு அது நாகரிக அரசியல். அது
இந்த அரசியல் அப்படிங்கிறது இன்னும் வரக்கூடிய காலகட்டத்தில், ஏன்னா ஒரு பக்கம் சீமான் அவர்கள், இன்னொரு பக்கம் udhayanidhi stalin அவர்களை இப்போ நீங்க திமுகவில் முன்னிலைப்படுத்துறதெல்லாம் வந்து பார்த்து அரசியல் நோக்கர்கள் சொல்லக்கூடிய விஷயம் வந்து இனிமே அடுத்து வந்து Udhay versus Vijay versus Seeman இப்படின்ற இந்த கோணத்துலதான் அடுத்த கட்ட அரசியலா நகரும் அப்படின்ற மாதிரியான பார்வையெல்லாம் வைக்கிறாங்க. முதல்ல இந்த அரசியலை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஒரு நிமிஷம் இருங்க, அதாவது நீங்க என்ன சொல்றீங்க, மாண்புமிகு அண்ணன் எங்கள் எதிர்காலம் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் வர்சஸ் விஜய் அப்படின்னு சொன்னீங்க.
ம்.
நடிகர் விஜய், திரு நடிகர் விஜய்ன்னு சொன்னீங்கல்ல. நடிகர் விஜய் வந்து எனக்கு போட்டி உதயநிதி ஸ்டாலின், அவருக்கு நான் தான் போட்டின்னு அவர் சொல்லுகிறாருன்னா அது அவருக்கு பெருமை. அப்படி சொல்ற தப்பு இல்லை, அவர் சொல்லலாம். ஆனா இந்த மூணாவது ஒரு பேர் சொன்னீங்க, என்ன பேர் சொன்னீங்க?
சீமான்.
அவர்லாம் ஃபீல்ட்ல கிடையாது எங்க அண்ணன் உதயநிதிக்கு முன்னால. அண்ணன் உதயநிதிக்கு போட்டி விஜயா, அது எப்படி? அந்த போது தான் தன்னுடைய உணர்வை வெளிப்படுத்துறாங்க. அவங்க கூட தான் பண்றாங்க. யாரு? விஜய் ரசிகர் மன்றத்திற்கு கூட தான் பண்றாங்க. இப்போ விஜய் ரசிகர் மன்றத்தில் இருக்கிறவங்க பண்றாங்களோ இல்லையோ, இதை நீங்க நல்லா கவனிக்கணும் பிரதர்.
ம்.
விஜயோட ரசிகர் மன்றம் இப்போ அது தமிழக மக்கள் முன்னேற்ற கழகமா? கட்சி
தமிழகம், தமிழக வெற்றி கழகம்.
தமிழக வெற்றி கழகம். உம் தமிழக வெற்றி கழகம், அஹ் தமிழக வெற்றி கழகம் அந்த கட்சி.
ம்.
அந்த கட்சியில இருக்கிறவங்க கூட இதை பத்தி விமர்சனம் பண்றாங்களோ, திமுகவையோ அண்ணன் உதயநிதி குறித்து கிட்ட வராங்களோ இல்லையோ, இந்த வேலையை நேத்துல இருந்து பார்த்துக்கிறது யாருன்னு கேட்டா, நேத்துல இருந்து இல்ல, பத்து நாளாவே இந்த வேலையை பார்க்க தொடர்ந்து இந்த வேலையை பார்க்கறது யாருன்னு கேட்டா இந்த பிஜேபி சங்கிக்கு தான், இந்த ஆர் எஸ் எஸ் தான். இவன் டார்க் ரூம்னு வச்சுக்கிறான், அவன் தான் பண்ற வேலை கிட்ட.
ம்.
இப்போ உங்க யூடியூப் சேனல்னா எல்லாருக்கும் தெரியும், இப்ப நம்ம ஐ தமிழ்னா எல்லாருக்கும் தெரியும்.
ம்.
ஆனா ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு நூறு யூடியூப் சேனல் வச்சுட்டு இருக்காங்க. அதுல ஒரு இருபதாயிரம், இருபத்தஞ்சாயிரம், ஒரு லட்சம், ரெண்டு லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் இருப்பாங்க. அதுல போடுறது இவன் ஃபர்ஸ்ட் விஜய் படம் போடுறது, அப்புறமா ஆனா உதயநிதி படம் போடுறது. உதயநிதியை உதயநிதிக்கு எதிர்ப்பு யார்? நடிகர் விஜயா. உதயநிதி வர்சஸ் விஜய், விஜய் தான் எதிர்காலத்தில் உதயநிதிக்கு போட்டி, அவர் தான் வருவார். இவன் கிளப்பி விடுறது. இவன் இப்படி கிளப்பி விடும் போது எங்கள் இயக்கத்துடைய தொண்டர்கள் சமூக வலைத்தளங்களிலே எதையும் எதிர்பாராமல், வித்தவுட் எனி எக்ஸ்பெக்டேஷன்ஸ், சமூக வலைத்தளங்களிலே கழகத்திற்காக, தளபதிக்காக, அண்ணன் உதயநிதி ஸ்டாலினுக்காக, தமிழக மக்களுக்காக பணியாற்றி கொண்டிருக்கிற கழகத்தின் கடைக்கோடி தொண்டர்கள் gudiyatham kumaran போன்றவர்கள் என் கோபம் வரும்போது, நம்ம அண்ணன் உதயா கஷ்டப்பட்டு இன்னைக்கு எந்த இடத்துக்கு வந்திருக்கிறாரு, அவருக்கு நீங்க இப்போ கட்சி ஆரம்பிச்ச நடிகன் வந்து ஈக்குவலா பண்றாங்க போது விமர்சனங்கள் பண்ணதான் செய்வாங்க.
ம்.
கோடிக்கணக்கு, கிட்டத்தட்ட இரண்டரை கோடி தொண்டர்கள் உள்ள இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். சேலத்தில் நடைபெற்ற மாநாட்டில் மட்டும் பத்து லட்சம் பேர் இளைஞரணி இளைஞரணி மாநாடு. It's not an parent body conference, it is an D M K youth wing conference. That conference strength was nearly ten lakhs youth wings. பத்து லட்சம் இளைஞர்கள் வருகிறார்கள் அந்த மாநாட்டுக்கு. அப்படி இருக்கும்போது நம்ம தலைவனுக்கு இப்படி போட்டியான போது இதெல்லாம் வரதான் செய்யும். ஆனால் எங்களுடைய இளம் தலைவர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் பெருந்தன்மையா வாழ்த்து சொல்லியிருக்கார்.
ம்.
மக்கள் பணியாற்ற வந்திருக்காரு. அரசியல் கட்சி தொடங்குறது மக்கள் பணியாற்றுறது, பப்ளிக் சர்வீஸ் பண்றதுக்கு, மக்கள் சேவை பண்ண வந்திருக்காரு. வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள் என்றார்.
ம்.
ஒரு பெருந்தன்மையா நடத்தினார். பெருந்தன்மையான ஒரு தலைவர் அண்ணன் உதயநிதி.
ம்.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா பள்ளி கல்வித்துறை அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வாழ்த்து சொல்லியிருக்காரு. பாத்தீங்களா இன்னைக்கு அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு கேட்டா, எனது மிகுந்த அன்பிற்குரிய என்னுடைய சகோதரர், எங்கள் இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மூலமாகத்தான் அண்ணன் விஜய் எனக்கு பழக்கம் பண்றார்.
ஆமா. அண்ணன் விஜயனுடைய தொடர்பு கிடைச்சது.
நான் அவரை அண்ணன் என்றுதான் அழைப்பேன்.
ம்.
ஆஹ் நான் அவர் அண்ணன் தான் அழைப்பேன். எனவே அண்ணன் விஜய் அவர்கள் அரசியல் கட்சி தொடங்கி இருக்கிறார், தமிழக வெற்றி கழகம் என்று.
ம்.
என்னுடைய வாழ்த்துக்கள், என்னுடைய பாராட்டுக்கள். அவரை நான் அண்ணன் என்றுதான் அழைக்கிறேன், அண்ணனாக பார்க்கிறேன். வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள் சொல்லிட்டு அடுத்து அவர் திமுக டிஎம்கே பிளட் ஆடுறாங்க, அங்க காட்டுறாரு பாருங்க மாண்புமிகு அண்ணன் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி. ஏன்னா அண்ணன் உதயானுடைய போர்ப்படை தளபதிகளிலே ஒரு ஒரு வலிமைமிக்க ஒரு தளபதி தலகர்த்தர் அண்ணன் மாண்புமிகு அண்ணன் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி. அவர் சொன்னாரு, எதிர்காலத்தில் அவர் கட்சியினுடைய கொள்கைகள் அவருடைய அரசியல் வைத்து அதை எப்படி எதிர்கொள்ளும் என்று திராவிட முன்னேற்ற கழகம் நாங்கள் அரசியல் செய்வோம். அவர் கொள்கையை வைத்து பிறகு பேசலாம்.
ம். திராவிடம் என்ற பெயர் கட்சியில இல்லையேங்கிற கேள்விக்கு வந்து இந்த பதில சொல்றாரு.
இப்பொழுது வாய்ப்பு இல்லை. இருங்க, இதுக்கு நான் வந்து சொல்ல வரனே, திராவிடம் அது வர வராது.
ம்.
ஏன்னு கேட்டீங்கன்னா நான் இன்னும் நல்லா சொல்லிடுறேன். இந்த கட்சி ஆரம்பிச்சிருக்கிற நடிகர் நடிகர் விஜய் அவர்களை அஹ் விமர்சனம் பண்ணணும், குறை சொல்லணும், கட்சி ஆரம்பிச்சுன்னா அவங்கள வந்து அஹ் தப்பா பேசணும்ன்றது.
ம்.
ஏன்னா நான் ஓரளவுக்கு எல்லாரும் அறிமுகமானவன், உலக அளவுல சமூக வலைத்தளத்துல எனக்கு தெரியாதவங்க யாரும் இல்லை.
ம்.
சோ இன்னொன்னு ஓப்பனா சொல்லிடுறேன் நான். நீங்க திமுக பேச்சாளர் சொன்னீங்க
பிஜேபியினுடைய பி டீம்ங்கிற ரீதியில வந்து பேசுறாங்கல்ல, அந்த விமர்சனத்தை எப்படி பாக்குறீங்க?
சார், அதை நான் சொல்றேன் ஆஸ் ஆங்கர், நீங்க சொல்லக்கூடாது, நான் சொல்றேன்.
ஆ.
நீங்க வந்து இப்ப நான் இப்போ நீங்க இந்த திமுக பேச்சாளர், நீங்க அது வெட்டி போட்டாலும் என்னுடைய என்னுடைய உயிர் தான் என்னை திமுக வந்து பிரிக்கும். இப்பொழுது எனக்கு இருக்கிற பிரச்சனை என்னவென்று தெரியும். நான் எப்ப திமுக தான், என் தலைவன் தளபதி, நாளை தமிழகத்தினுடைய வெளியான udhayanidhi stalin, எங்க கடவுள் ஓய்வுக்கே ஓய்வு கொடுத்து விட்டு மெரினா ஓய்வு எடுத்துக் கொண்டிருக்கிற தலைவர் கலைஞர். இதுல இருந்து நமக்கு எந்த மாற்றம் கிடையாது. ஆஹ் இப்போ ஒரு ஒரு சின்ன பிரச்சனை, I am under சஸ்பென்ஷன்ன்றது உலகத்துக்கே தெரியும். இருந்தாலும் நான் திமுக தான் நீங்க ஏத்துறீங்க, மக்களே அதுதான். சோ நான் என்ன சொல்றேன்னா, ஒன்னே மட்டும் சொல்றேன், இது தமிழக வெற்றி கழகம்னு ஆரம்பிச்சார் அவர், ரைட். மரியாதைக்குரிய நடிகர் விஜய் அவர்கள் வட்டம், அரசியல் வட்டம். அவர் India is democracy country of the people, by the people, for the people. It's democracy country. இந்த ஜனநாயக நாட்டில் யார் ஒன்னால் கட்சி ஆரம்பிக்கலாம், யார் ஒன்னால் கட்சி ஆரம்பிக்கலாம். அவர் ஆரம்பிச்சிருக்கார் வட்டம். ஆனா அவர் மக்களுக்கு பணியாற்றணும். ஏன்னா அவர் சினிமால இருந்து வெளியே வர வயசு இல்ல விஜய்க்கு. நடிகர் விஜய்க்கு சினிமால இருந்து வெளியே வர வயசு இல்லையே. அவருக்கு என்ன வயசு ஆகும்? இன்னும் பிப்டி கூட இல்லைன்னு நினைக்கிறேன்.
ம்.
ஏன் என் வயசு தான் இருக்கும் எனக்கு.
Forty nine forty near forty nine தான், நியர் ஃபார்ட்டி நைன், நாற்பத்தி ஒன்பது கிட்ட.
இப்ப எனக்கு ஃபார்ட்டி செவன் எனக்கு forty seven forty eight running.
ம்.
அண்ணன் உதயா அவர்களுக்கு ஃபார்ட்டி சிக்ஸ், அவருக்கு ஃபார்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டி சிக்ஸ் தான் இருக்கு அண்ணன் உதயா அவர்களுக்கு. ஸோ கிட்டத்தட்ட எங்க ரேட் தான். இதுதான் எம்ஜிஆர் சினிமாக்கு வரும்போது நாற்பத்தி ரெண்டு வயசுங்க. எம்ஜிஆர் என்ன வயசு சினிமாக்கு வரும்போது?
ம்.
நாற்பத்தி ரெண்டு வயசு தான் எம்ஜிஆர் சினிமாக்கே வராரு. ஆனா இவர் இந்த ஐம்பத்தி நாற்பத்தி எட்டு நாற்பத்தி ஒன்பது நாற்பத்தி ரெண்டு வயசு வச்சுக்கோங்க, இப்பயே அவர் சினிமா விட்டு வெளியே போறார். இன்னொன்னு நானே சொல்றேன், நடிகர் விஜய் வந்து ஒன்னும் ஃபீல்ட் அவுட் எல்லாம் ஒன்னும் ஆகல சினிமால, ஒண்ணும் இல்லடா, ஒரு படம் கூட விஜய் இது ஓடல.
ம்.
விஜய்க்கு பட வாய்ப்புகளே இல்ல. விஜய் படம் அப்படி எடுத்தா கூட யாருமே எந்த தேட்டர் எந்த டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் வாங்கல. விஜய் டம்மி ஆயிட்டாரு சினிமாலன்னு சொல்ற முடியும் அப்படின்னு சொல்றதுக்கு இல்ல. லியோ படம் கூட ஓடிடுச்சு இல்ல, நல்ல நல்ல கலெக்ஷன் எடுத்துட்டாங்க இல்ல கடைசி படம்.
ம்.
ஆனா ஒரு நடிகை அரசியலுக்கு வரும்போது ஒரு படம் வெற்றி அடைஞ்சிட்டா அதோட முடிச்சுட்டு அரசியலுக்கு வந்துடணும்னு கூட சொல்லுவாங்க.
ஒருவேளை அந்த எண்ணத்துல வந்திருந்தா கூட பரவாயில்ல. ஆனா என்னுடைய கணிப்பு என்னன்னு கேட்டா, எல்லாரும் சொல்ற பரவலான ஒரு கருத்து என்னவென்று கேட்டால், இது பிஜேபியினுடைய பி டீம் பண்றாங்க. நான் சொல்லல, நான் சொல்லல, இது அவர் மீது இந்த விமர்சனம்.
ம். அப்ப அதை நீ அக்செப்ட் பண்றீங்களா நீங்களும்?
ஏன்னு கேட்டா திராவிடம் என்பது இல்லையே சார், திராவிடம் என்பது இல்லை.
ம்.
இன்னொன்னு, இது வரைக்கும் நடிகர்
இல்ல, திராவிடம் என்பது வெறும் பெயரளவுல இருக்கணுமா இல்ல கொள்கையில இருக்கணுமா?
சார் திராவிடம் என்பதுனா என்ன சார்? அதுதான் சார் நம்முடைய கொள்கை. நம்ம திராவிடம் என்பதுதான் சார் நம்முடைய கொள்கை.
இல்ல, தமிழகம் அப்படிங்கிறது தமிழக தமிழகம் வெற்றி கழகம் அப்படின்னு ஒண்ணு ஆரம்பிச்சிருக்கிறாரு.
இது ஆரியர்கள்
தமிழகம் அப்படிங்கிறது நம்ம தமிழ்நாட்டை தான் குறிக்குது. இதுல திராவிடம் அப்படிங்கிற ஒரு கொள்கை கொள்கை அப்படின்ற ஒரு விஷயத்த அவர் அந்த பெயரை பயன்படுத்தாமலேயே அவர் அந்த திராவிட சித்தாந்தத்தை பேசலாமே.
சரி, தமிழ்நாடு தான் குறிக்குது.
நீ அதுக்குள்ளே முன்னோடி முன்னோடி அதுக்குள்ளாடி முன்முடிவுக்கு வரக்கூடாதுல்ல.
பேசலாம், பேசுவாரா சார்? நான் அந்த முடிவு சார், நான் எந்த விமர்சனமும் நான் வைக்கல அவங்கள. இன்னொன்னு பயந்துனெல்லாம் பேசல, யார் யாரையோ பார்த்துட்டேன் நானு.
ஆஹ்
என் பிரச்சனை எல்லாம் உங்களுக்கு தெரியும், யார் யார் எதிர்த்துருக்கிறேன்னு. பயம், even I don't know, even I don't know spelling for that பயம். பயத்துக்கு எனக்கு ஸ்பெல்லிங் கூட தெரியாது. ஆனா நான் என்னதான் இப்ப என்ன நிலைமையில இருந்தாலும் குமரன் பேசுனா திமுக பேசுன மாதிரி தான் கணக்கு. அதனால சொல்றேன், எட்டோன்னே ஒருத்தரை விமர்சனம் பண்ண விட, நாளைக்கு அவர் எதனா பேசட்டும்.
ம்
நடிகர் விஜய் அவர்கள் நாளைக்கு ஏதாவது திமுக பத்தி, அரசை பத்தி, இன்னைக்கு இந்தியாவிலே சிறந்த முதல்வர், முதன்மை முதல்வர், தொடர்ந்து தமிழ்நாட்டில் ஆட்சி செய்ய போகிற தலைவர், நாளை இந்தியாவின் பிரதமர், இந்தியா கூட்டணியில உருவாக்க போகிற தலைவர் எங்கள் தலைவர், அன்பு தலைவர் தளபதி மு க ஸ்டாலின், அவரை குறித்து ஏதாவது பேசினா அப்ப நம்ம பேசுவோம், அப்ப நம்ம பேசலாம். இப்போ அவர் எதுவும் பேசல, சோ அவர் இப்ப நம்ம எதுவும் விமர்சனம் பண்ணக்கூடாது.
ம்
ஆனா நான் என்ன சொல்றேன்னா, இது வந்து சினிமா நல்லா ஃபீல்டு இருக்கும் போதே ஒரு கட்சி ஆரம்பிக்கிறேன்னா, இது பிஜேபி ஆர் எஸ் எஸ் உடைய பிளான். விஜயை வச்சு ஓட்ட உடைக்கணும். அவர் எத்தனை எவ்வளவு பணம் வேணாலும் கொடுக்கலாம். ஒரு வருஷத்துல ரெண்டு படம் நடிச்சா ஒரு படத்தை இருநூறு கோடி வச்சுக்கோ, ஒரு ஐநூறு கோடி குடி விஜய்க்கு. இது எல்லாரும் பேசுற கருத்து சொல்றேன். அந்த பிளான்ல இது வரைக்கும் விஜய் பொட்டு வச்சு பார்த்தது இல்லை நம்ம.
ம் ம்
அவர் ஜோசப் விஜய் தான் அவருடைய பேர். அதனால கிறிஸ்துவ மதத்தை வந்து நான் ஈடுபடுத்துறேன்னு கூட யாருக்கும் கிளப்பி விட்டுற கூடாது. நான் படிச்சிருந்த கிறிஸ்டியன் ஸ்கூல் பெங்களூர்ல, நான் பெங்களூர்ல கிறிஸ்டியன் ஸ்கூல்ல படிச்சேன். Now I am in Bangalore.
ம்.
இப்ப நான் பெங்களூர் இருக்கிறேன். உங்கள்ட்ட இந்த இன்டர்வியூ பேசும்போதே நான் பெங்களூர்ல எங்க வீட்டுல பெங்களூர்ல எங்க வீட்டுல உட்காந்து தான் உங்கள்ட்ட இன்டர்வியூ பேசிட்டு இருக்கேன் ஆச்சுங்களா. ஆனா ஜோசப் விஜய் விஜய்னு பேர் மாத்துறாரு, தப்பு இல்லை. குங்கம் இப்படி வச்சுட்டார், குங்கம் இப்படி வச்சிருக்காரு, ஆர் எஸ் எஸ் கார் வைக்கிற குங்கம் அப்படி வச்சிருக்காரு. குங்கம் வச்சும் தப்பு இல்லை. நான் ஆன்மீகவாதி, எந்த அளவுக்கு அரசியல்வாதி அந்த அளவுக்கு நான் ஆன்மீகவாதி. ஒரு ஒரு லைவ் பேசும்போது சாமி கும்பிட்டு
அது அவருடைய உரிமை. அதை அதை விமர்சனம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை.
இல்ல இல்ல விமர்சனம் பண்ணல. ஐயோ நீங்க நீங்களே இதுதாங்க உங்கள்கிட்ட இருக்கிறதே ஒரு வம்பு சமாச்சாரம்.
ம்.
நான் சொல்லினே வரேன், அதுக்குள்ள நீங்க தான் குறுக்கு பேசுறீங்க. நான் விமர்சனம் பண்ணலீங்க, நான் விமர்சனம் பண்ணல.
இல்ல, அதை கோட் பண்ணி காட்டுறீங்கல்ல, அதுக்காக சொல்றேன்.
இல்ல இல்ல இப்படிப்பட்ட விமர்சனங்கள் அவர் மீது வைக்கப்படுகிறது.
ம்
இப்படி பேசுறாங்க எல்லாரும், எல்லாரும் பேசுறாங்க.
ம் ம் ம்.
அவரு குங்குமம் இப்படி வச்சிருக்காரு
இல்ல, இப்போ சுற்றி பேசுறவங்க இருக்கட்டும். ஏன்னா சுற்றி பேசுறவர்கள், சுத்தி விமர்சனம் பண்றவங்க விஜயனுடைய அரசியல் சார் ஒரு நிமிஷம், விஜயனுடைய அந்த அரசியல் முன்னெடுப்புகளை பல்வேறு விமர்சனங்கள் வைக்கிறாங்க.
சார். என்னுடைய தனிப்பட்ட கருத்து, கட்சி ஆரம்பிச்சது
பாஜகவினுடைய பி டீம் அப்படின்ற விமர்சனத்தை வைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் இது வந்து இவங்களுடைய ஆர் எஸ் எஸ் பின்புலத்திலிருந்து இவர் வர்றாரு அப்படின்ற விமர்சனத்தை பொதுப்படையா வைக்கிறாங்க. ஆனா உங்களுடைய தனிப்பட்ட முறையில நீங்க இதை எந்த வகையில பாக்குறீங்க? ஏன்னா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மேலும் அன்பு அன்பில் மகேஷ் அவர்கள் மேலும் எந்த அளவுக்கு பற்று இருக்கிறாரு, எந்த அளவுக்கு பாசம் உள்ள ஒரு தலைவராக அண்ணனாக இருக்கிறார் அப்படின்ற ஒரு விஷயத்த நீங்க இப்ப சொன்னீங்க. அந்த வகையில வந்து நீங்க தனிப்பட்ட முறையில அப்சர்வேஷன் பண்ணிருப்பீங்களா அவர் இப்படிப்பட்டவர் தான் அப்படின்னு. இப்ப நீங்க அந்த பாஜகவினுடைய சதி திட்டத்துக்கு ஆளாகி இருப்பாருன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
சார் தனி சார் ஆமா சார், அப்படிதான் சார் நான் நினைக்கிறேன் சார். அவர் கட்சி ஆரம்பிச்சது பிரச்சனை இல்லை சார். நான் நல்லா சொல்றது கேட்டுங்க சார். மீண்டும் மீண்டும் வாழ்த்து சொல்றேன் சார். இளைஞர்கள் அரசியல் கட்சிக்கு வரணும் சார்.
இல்ல புதுசா இல்ல இல்ல புதுசா ஒரு அரசியல் கட்சி தொடங்குறாங்க, வர்றாங்க, அவங்களால ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியும்னு நம்புறாங்க.
புதியவர்கள் அரசியலுக்கு வரணும் சார்.
மக்கள் அங்கீகரிச்சாங்க அப்படின்னா நிச்சயமாக அவருக்கான அங்கீகாரம் கிடைக்க போகுது. அது வர்றதுக்கு முன்னாடியே அவங்க பிஜேபியோட பி டீம் அப்படின்னு சொல்லி இல்ல அவங்களுக்கு ஒரு ஒரு விதமான ஒரு முத்திரையை குத்துறது அப்படிங்கிறதே வந்து நீங்க ஒரு ஜனநாயக நாட்டை யார் வேணா கட்சி தொடங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் விமர்சனம் பண்றதுங்கிறதே இது சரியான அணுகுமுறையா இருக்குமா?
கண்டிப்பா சார். சார் சார் இங்க கேளுங்க, நான் சொல்றது நீங்க முழுசா கேட்டுக்காம நடுவரோட குறு குறுக்கு வரீங்களே. நான் சொல்றது முழுசா நீங்க கேட்டுக்கணும். இப்படிப்பட்ட விமர்சனங்கள் தொண்ணூறு சதவீதம் அவர் மீது வைக்கப்படுகிறது. அவர் அவர் மீது வைக்கப்படுகிறது. இது பிஜேபியுடைய பி டீம். இன்னொன்னு, அது யார், அவர் பேர் என்ன, புருஸ்லியா? அந்த அவருக்கு அந்த அந்த பொறுப்பாளர், அந்த விஜய் மக்கள் இயக்கம் நடத்த அவர் பேர் என்ன, புருஸ்லி.
குஷி ஆனந்த், குஷி ஆனந்த், குஷி ஆனந்த், குஷி ஆனந்த்.
ஆஹ் அவர் யாருங்க? அவர் அவர் சரி, அவருடைய பின்புலமன் அவர் யார் உங்களுக்கு தெரியுமா?
ம் முன்னால் முன்னால பா பாண்டிச்சேரியில காங்கிரஸ்ல பொறுப்புல இருந்தவர்.
அவர் அதெல்லாம் தப்பு. எந்த போச்சு. அவரே வந்து ஆர் எஸ் எஸ் உடைய ஆலோசகர், பிஜேபி ஆலோசகர் தான் அவரே.
ம் ஓ
பிஜேபி இன்னும் அதுல இருக்கிற ஒரு சிலர்லாம் பிஜேபி ஆலோசகர் தான் இருக்கிறாங்க. அதனால அப்படிப்பட்ட சந்தேகம் அவர் மேல வருது. இன்னொன்னு, அவர் பிஜேபி சொல்லி கட்சி ஆரம்பிச்சிருக்காரு.
இன்னும் இன்னும் அந்த ஆர் எஸ் எஸ் பிஜேபி பின்புலத்துல தான் இருக்கிறாங்களா அவங்க எல்லாம்?
யாரு யாரு
இன்னும் அதே பிஜேபி ஆர் எஸ் எஸ் உடைய பின்புலத்துல தான் அவங்க எல்லாம் இருக்கிறாங்களா? இப்ப முன்னொரு காலத்துல இருந்திருக்கலாம்.
அவங்க டைரக்ஷன் தான் இவர் நடக்கிறாங்கன்றாங்க சார். சார் அவங்க டைரக்ஷன்ல தான் இவங்க இப்படி நடக்கிறாங்கன்றாங்க. ஆனா நான் நமக்கு அது என்ன ஏதுன்னு தெரியாது, நமக்கு அது என்ன ஏதுன்னு தெரியாது.
ம்
அவர் கட்சியை ஆரம்பிச்சுக்கிறாரு, என்ன சொல்றதுங்க, அவர் கட்சியை ஆரம்பிச்சுக்கிறாரு. அவர் புதுசா இது வரைக்கும் குங்கம் விஷ்ணு வராதவர் குங்கம் விஷ்ணு வராத போது அவருடைய விமர்சனம் அவர் மீது வைக்கப்படுகிறது. ஆனால் நாங்க என்னுடைய தனிப்பட்ட முறையில் நீங்க என்ன கேட்கறீங்கல்ல, எங்க அண்ணன் உதயநிதி, எங்க நாளைய தமிழகத்தினுடைய வெளியே எங்கள் அண்ணன் உதயநிதி எப்படி ஒரு பெருந்தன்மையா அவருக்கு வாழ்த்து சொல்லிக்காரோ, வரட்டும், வரவேற்கத்தக்கது, வரட்டும். நாளைக்கு அவன் கொள்கை வச்சு களத்துல பாத்துக்கலாம்னு நான் அன்பில் மகேஷ் சொல்லியிருக்காரு. அக்கா கனிமொழி கூட ஜனநாயக நாட்டுல யாருன்னா கட்சி துவங்கலாம் வாழ்த்துக்குன்னு சொல்லியிருக்காங்க. அந்த அந்த மனநிலையோட தான் நாங்க இருக்கிறோம். ஆனா என்னுடைய தனிப்பட்ட கருத்து என்னன்னு கேட்டீங்கன்னா, விஜய் வந்து வந்து வரவேற்கத்தக்கது. சினிமானுடைய அந்த முகவரி, சினிமானுடைய புகழ், இதை வச்சுன்னு நம்ம நாளைக்கு இப்ப பார்லிமெண்ட் தேர்தல் எனக்கு வந்துட்டு இலக்கு இல்லை, இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன் தேவையில்லாத, நான் இன்னும் இன்னும் ரெண்டு வருஷம் இது எம்எல்ஏ எலெக்ஷனுக்கு, அந்த ரெண்டரை வருஷம் கழிச்சு வரப்போற சட்டமன்ற தேர்தலை தான் நான் நிப்பேன். இப்ப பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல நான் யாருக்கும் என்னோட ஆதரவு கூட கிடையாது. ஏன் ரெண்டரை வருஷம் கட்சி வளர்க்கிற வேலையை பார்க்க போறேன், இருக்கிற ஒரே ஒரு பணத்தை மட்டும் பிடிச்சிடுறேன்.
இல்ல கட்சி இல்ல கட்சியே இல்ல இல்ல கட்சியை வந்து களத்துல வந்து ரொம்ப ஸ்ட்ராங் ஆக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு கால அளவுகள் எடுக்கிறாங்க. இப்பதானே கட்சி அறிவிச்சிருக்கிறாங்க. அப்ப அதுக்கான ஒரு அளவுகள் டைம் பீரியட் எடுத்துக்கிறாங்கன்னு எடுத்துக்கலாம்ல.
ரைட், ஓகே, இருக்கட்டும் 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 சார், இருக்கட்டும் சார். முப்பது வருஷம் ஏழை ஜாதின்னு ஒரு படம் வந்துச்சு விஜயகாந்த், பெரிய ஹிட் படம்.
ம்.
அந்த படம் ரிலீஸ் ஆனது வந்து குடியாத்துல ராமகிருஷ்ணா தேட்டர்ல வந்து குடியாத்துல ராமகிருஷ்ணா தேட்டர் தந்துட்டு போறார் விஜயகாந்த், எங்க ஊர் மாப்பிள்ள. அப்போ சொல்றார் ஏழை ஜாதி படத்துல, நான் விரைவில் அரசியல் கட்சி துவங்க, அதுக்கான பணியில இறங்க போகிறேன், ஏழை ஜாதி படத்துல இருந்து என்னோட அரசியல் பயணம் தொடரும்னாரு. ஏழை ஜாதி படம் வந்து முப்ப முப்பது வருஷமா அந்த ரசிகர் மன்றத்தை ஸ்ட்ராங் பண்ணி வர்றார். டிஸ்ட்ரிக்ட் டிஸ்ட்ரிக்டா போறார், நல்லது பதில் போறார், கஷ்டப்பட்டு கட்சியை வளர்த்தார் விஜயகாந்த். உலகத்தின் ஒரு மாபெரும் அரசியல் சக்கரவர்த்தி, அரசியல் சாணக்கியர், கலைஞர் என்கின்ற தலைவர் இந்த மண் உலகத்தில் அரசியலில் உடல் ரீதியாக ஆரோக்கியத்தோடு வாழுகிற காலத்தில் அவர் எதிர்கட்சி தலைவராக வருகிறார். நான் சொல்றேன், நானே சொல்றேன்.
ம்.
ஆனால் அந்த நிலைப்பாட்டில் அவர் தொடர்ந்து இருந்தார, கட்சி வளர்க்க முடிந்ததா என்று கேட்டால் ஜெயலலிதா பார்ட்டியை க்ளோஸ் பண்ணிச்சு. அத்தனை எம்எல்ஏ பணம் கொடுத்து வாங்கிச்சு.
ம்.
அவங்க கிட்ட கொஞ்சம் வீக்னஸ் பாயிண்ட் இருந்துச்சு. அதுக்கு முக்கியமான காரணம் அவருடைய துணைவியார் மிகுந்த மரியாதைக்குரிய எங்களுடைய குடியாத்தத்தை சேர்ந்த செம்பேடு கிராமத்தை சேர்ந்த அன்பு சகோதரி திருமதி பிரேமலதா விஜயகாந்த்.
ம்.
அவர் உடல்நிலை சரியில்லாத போன உடனே அவர் பொம்மை மாதிரி காட்டி அந்த அம்மா எல்லா கட்சிக்கிட்டையும் காசு வாங்கி பணம் கட்சி க்ளோஸ். ஆனானப்பட்ட விஜயகாந்த் எதிர்கட்சி தலைவராக ஒரு நடிகர் வருகிறார். விஜயகாந்தால் சைன் பண்ண முடியல. இதை இதை மட்டும் நல்லா கேட்டுங்க நீங்க, முடியல. பாகிராஜ் ஒரு கட்சி ஆரம்பிச்சார், முடியல. சிவாஜி ஒரு உலகத்தில் சிறந்த நடிகர், சவாலியார் சிவாஜி, அவரும் கட்சி ஆரம்பிச்சார், முடியல. டி ராஜேந்திரன் சினி ஃபீல்ட கலக்கனார், திமுக டி ஆர் மன்றம் இருந்துச்சு, டி ராஜேந்திரன் கட்சி ஆரம்பிச்சார். இன்னைக்கு இருக்குது லட்சிய திமுக அந்த கட்சி பேரு, ஒண்ணுமே முடியல.
லட்சிய திமுக.
ஆஹ் அதுவும் முடியல. இன்னும் லாஸ்டா ஒண்ணு வருவோம், எம்ஜிஆர். எம்ஜிஆர் அரசியல் கட்சி ஆரம்பிச்சு வரார். ஒரு ஒரு சினிமால நடிச்சுட்டு எந்த அரசியல் கட்சியிலும் எம்ஜிஆர் இல்லாம, எந்த எம்எல்ஏ இல்லாம, எந்த அரசியல் கட்சியில பொறுப்பு இல்லாம சினிமா நடிச்சுட்டு திடீர்னு அண்ணா திமுக கட்சி ஆரம்பிச்சு எம்ஜிஆர் வந்துட்டாரா? இதுக்கு மட்டும் கொஞ்சம் நீ பதில் சொல்லு. இல்லை.
இல்ல, அவர் திமுகவோட பயணிச்சவர் தான்.
அவரை முதல்
திமுகவிலிருந்து தான் வெளில வந்தார்.
இருங்க, அந்த ஹிஸ்டரி நீங்க பாத்துங்க சார், அந்த ஹிஸ்டரி நீங்க பாத்துங்க.
திமுகவினுடைய பொருளாளராக இருந்தார்.
முதல் முதல்ல எம்ஜிஆர சினிமால நடிக்க வச்சது யாருன்னு கேட்டா தலைவர் கலைஞர்.
ம்.
இது யாராலையும் மறுக்க முடியாது. கலைஞருடைய கதை வசனம் அன்னைக்கு பிச்சுன்னு போச்சு. என்ன சொல்றது, கலைஞருடைய கதை வசனம் படம் ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் பராசக்தி எல்லாம் எத்தனையோ படம். அப்போ கலைஞருடைய கதை வசனம் ப்ரொடியூசர் கேக்குறாங்க, ஆனா எம்ஜிஆர் வேணாங்க, எங்களுக்கு அந்த குரலும் அந்த ஃபேஸ் செட் ஆகாத, வேற நடிகர் நாங்க சொல்ற நடிகர் நீங்க கதை வசனம் கொடுங்கன்றாங்க.
ம்.
அப்ப தலைவர் சொல்றாரு, எம்ஜிஆர் என்னுடைய கதை வசனத்துல எம்ஜிஆர் ஹீரோவா நடிச்சாதான் என் கதை வசனத்தை நான் கொடுப்பேன், இல்லைன்னா நான் கொடுக்க மாட்டேன்ட்டார். சோ கலைஞருடைய கதை வசனம் தேவை என்பதால் எம்ஜிஆரை பல படங்களிலே நடித்தார், நடிக்க வைத்தவர் கலைஞர். கலைஞருடைய புரட்சிகரமான வசனத்தை எம்ஜிஆர் பேசியதால் புரட்சி தலைவர். எம்ஜிஆர் அறிஞர் அண்ணாவிடத்தில் அழைத்து சென்று எம்ஜிஆரை திமுக உறுப்பினராக்கியது தலைவர் கலைஞர், எம்ஜிஆர் எம்எல்ஏ தலைவர் கலைஞர், எம்ஜிஆர் பொருளாளராக்கிய திமுக தலைவர் கலைஞர், எம்ஜிஆர் சிறுசேமிப்பு குழு துணைத் தலைவராக்கிய தலைவர் கலைஞர். எனவே அண்ணாவின் மறைவுக்கு பிறகு இந்த நாட்டினுடைய முதலமைச்சர் நாற்காலியில் அமர வேண்டும் என்று அவர் கட்சி தொடங்கி திமுகவில் இருக்கிற தொண்டர்களை அழைத்து சென்று முதலமைச்சர் ஆனார் எம்ஜிஆர். எனவே his background was D M K and D M K cadres. அவருடைய பின்பலம் திமுக, திமுக தொண்டர்கள். டைரக்டா சினிமால வந்து புதுசா கட்சி ஆரம்பிச்சு வரல. அதுக்கு அடுத்து ஜெயலலிதா எம்ஜிஆர் கூட இருந்தாங்க. எம்ஜிஆர் மறைந்த பிறகு அந்த கட்சி அந்த அம்மா கேப்சர் பண்ணாங்க. ராஜீவ்காந்தி இருந்தாங்க, அதை வச்சு முதலமைச்சர் கண்டினியூஸா ஆட்சி பொறுப்புக்கு வந்தாங்க. எனவே ஒரு சினிமாவை வைத்து ஜெயிச்சாங்களா யாருன்னா தமிழ்நாட்டுல? இல்லை, இல்ல. ஜெயிச்சது இந்தியால ஒரே ஒரு தலைவர் தான், சினிமாவை மட்டும் வச்சு.
ம்.
யார் தெரியுமா? ஆந்திராவில் என் டி ராமராவ், தெலுங்கு தேசம் கட்சி, அவர் மட்டும் தான் ஜெயிச்சார். கடைசி காலத்துல மருமகனை காலி பண்ணிட்டான் அரசியல் சந்திரபாபு நாயுடு. எனவே ஒரு சினிமாவை வச்சுன்னு நம்ம ஆட்சி பொறுப்புக்கு வரலான்றது தமிழ்நாட்டுல இல்ல, இந்தியாவிலே சாத்தியப்பூர்வம் இல்லாத ஒரு விஷயம். இது பொதுவான கருத்து. விஜய் வரக்கூடாது என்பது என்னுடைய எண்ணம் அல்ல, விஜய் வரக்கூடாது என்பது எண்ணம் இல்லை.
ம், ம்.
இன்னொன்னு, அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் எங்கேயோ போயிட்டார். அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் நாளைய தமிழகத்தினுடைய வாலிப கலைஞர், எங்கள் மாண்புமிகு அண்ணன், சனாதனத்தை ஒழிப்பேன் என்று சொல்லி அந்த கொள்கையை உறுதியோடு நிற்கிற ஒரு போல்டான லீடர், இந்தியாவில யங் லீடர், யங் வாரியர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலினுக்கு நிகர் மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் தான். இவருக்கு இவர் போட்டி. ஆனா அவங்க சொல்லிக்கிட்டோம் நான் உதயநிதிக்கு போட்டின்னு சொல்லி அவங்க கட்சியை வளர்க்கணும்.
ம்.
ஏன்னா நம்ம நம்மளுக்கு ஒரு எதிரி வந்து களத்துல நம்மளை எதிர்க்கிற எதிரி ஒரு ஸ்ட்ராங்கா இருக்கும்.
ம். ம்.
எதிரி ஸ்ட்ராங்கா இருக்கணும். ஒரு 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 விளையாட்டு களம்னா எதிரி ஸ்ட்ராங்கா இருக்கணும்.
ம்.
டம்மி ஆளுண்ட போய் நம்ம ஆட்டி ஜெயிக்கிறது வெற்றி கிடையாது. எனவே விஜய் வந்து நான் பெரிய பவரா நான் வருவேன், நான் எதிர்காலத்துல நான் ஒரு மிகப்பெரிய தலைவரா வருவேன், அவர் அந்த எண்ணத்தோட அரசியல்ல பயணிக்கட்டும். வாழ்த்துக்கள், மீண்டும் மீண்டும் வாழ்த்துக்கள். வாங்க, எங்கள் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் இன்னும் ஒரு அதிகபட்சம் பத்து வருடமோ பன்னிரெண்டு வருடமோ பதிமூணு வருடத்திலோ அவர் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக வரப்போவது உறுதி. அப்பொழுது மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் தமிழ்நாட்டின் வலிமை மிக்க ஒரு ஒரு ஸ்ட்ராங்கான முதலமைச்சராக வரும்போது உதயநிதி என்கின்ற அந்த மாபெரும் தலைவனுடைய ஆட்சியில் நான் எதிர்கட்சி தலைவராக வருவதற்கு முயற்சி எடுப்பேன்னு விஜய் அந்த அந்த ஒரு எண்ணத்தோடு அரசியல பயணிக்கிறார்.
ம்.
வரட்டும். ஆனா மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு. நம்ம என்ன பேசினாலும் மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு. மக்கள் என்ன முடிவு எடுப்பாங்க? மக்கள் அண்ணன் உதயநிதியை தலைவனா ஏத்துக்கிறாங்க. அவர் பேசினா அதுல ஸ்ட்ராங்கா நிக்கிறார் அண்ணன் உதயநிதி.
ம். இப்ப உதயநிதிக்கு இல்ல இல்ல இப்போ உதயநிதி அவர்களுக்கு இப்ப எதிராக விஜய் களம் காண்றாரு, இல்ல வலிமையான ஒரு எதிர்ப்புகளை திமுகவுக்கு எதிராக வந்து அவர் பிரச்சாரம் பண்றாரு அப்படின்னா, இப்ப அது வந்து அவங்களுடைய எதிர்ப்பு நீங்க சொல்ற மாதிரியான அந்த கோணத்துல விஜய் வந்து அடுத்த கட்டமாக மக்கள் அங்கீகரிப்பாங்க அப்படின்ற எடுத்துக்கலாமா?
அதான் ஒரு தலைவன் பேசணும்
அந்த கோணத்துல பார்க்கலாமா அதை?
சார். நீங்க அப்படியே எடுத்துக்காதீங்க சார். அந்த கோணத்துல அவர் பயணிக்கலாம்னு ஒரு எண்ணம் அவருக்கு இருக்கலாம்.
ஆ. ம்.
அந்த கோணத்துல அவர் பயணிக்கலாம்னு அவருக்கு ஒரு எண்ணம் இருக்கலாம் சார். ஒரு கட்சி நடத்துறது சாதாரணமான விஷயம் இல்லை சார். என்ன சொல்றது, எம்ஜிஆர் ஜெயலலிதா ஆரம்பிச்சுட்டு போன கட்சி அதிமுக. ஆனா அந்த தொண்டை அந்த ரெட்டை சின்னத்துக்காக அப்படியே இருக்கிறாங்க. நான் அதுக்குன்னு அதிமுக தொண்டை குறைவா பேசல. எடப்பாடி பழனிசாமியே ஜெயலலிதா எம்ஜிஆர் ஈக்குவலா பேச முடியாது. எங்க தலைவர் தளபதி ஈக்குவலான லீடர் எடப்பாடி கிடையாது. அந்த கட்சி ஒண்ணு இருக்கு. ஆச்சா, பிஜேபி எப்படியாவது உள்ள நுழையலாம்னு அவன் சும்மா குட்டி கரணம் போட்டுனுக்குறான். எல்லாரும் சொல்றதே பிஜேபி வேலை தான் நடிகர் விஜய் கட்சி துவங்கி இருக்கிறதுன்னு சொல்றாங்க.
ம்.
ஆனா எனக்கு தெரியாது.
அவர் மீது தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் விமர்சனங்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தை கடுமையாக விமர்சிக்கக்கூடிய அரசியல் விமர்சகர்கள் இந்த இடதுசாரி வடதுசாரின்னு வர்றாங்க இல்ல. இப்ப நாங்கெல்லாம் டிபேட்ல போனா ஏடிஎம்கே மட்டும் எதிர்க்கிறது இல்ல, பிஜேபி மட்டும் எதிர்க்கிறது இல்ல, பிஜேபியும் ஒருத்தன் வருவான், இடதுசாரி வலதுசாரின்னு பிஜேபி போர்வையில ஒரு மூணு பேர் உட்காருவான், எல்லாமே பிஜேபி தான். ஸோ இவன்லாம் ஒருத்தன் இருக்கிறான். இத்தனை பேர் இருக்கும்போது எல்லாத்துக்கும் மேல திமுக, D M K is not an only political party, D M K is movement. Dravida Munnetra Kazhagam ஒரு இயக்கம். இவ்வளவு இருக்கும்போது இந்த இடத்துல அடுத்து விஜய் எப்படி வருவார்னு தெரியல. இருப்பினும் அவர் அவருடைய முயற்சிக்கு வாழ்த்துதான் சொன்னோம் மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலினுடைய பாணியில. ஆனா வர பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல நாற்பத்தி தொகுதி திமுக அடிக்கும். அகில இந்தியா கூட்டணி, ஆல் இந்தியா இந்தியா கூட்டணி ஒன்றியத்தில் ஆட்சியில அமரும்.
ம்.
யார் பிரதமர் என்ற தலைவர் தளபதி முடிவெடுப்பார். அதற்கு அடுத்து இன்னும் ரெண்டு வருஷம் ஆட்சி இருக்கு. ரெண்டு வருஷத்துல இன்னும் சிறப்பா ஆட்சி நடத்த போறார். அடுத்த ரெண்டாவது முறை தலைவர் தளபதி ஸ்டாலின் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக உறுதியாக வருவார், நிச்சயமாக வருவார்.
ம்.
அவர் தொடர்ந்து ஆட்சி பொறுப்பில் இருப்பார். தலைவர் தளபதிக்கு அடுத்த அந்த முதலமைச்சர் நாற்காலியில் யார் அமர்வார் என்று கேட்டால் தமிழ்நாட்டின் மக்கள் எங்கள் மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலினை அந்த நாற்காலியில் அமர வைப்பார். அதுக்கான தகுதி எல்லாம் இருக்கிறது. இத்தனை களத்திலே இதையெல்லாம் தாண்டி விஜய் எப்படி வருவார் என்பது அவருடைய அரசியல் பயணம், அவருடைய கொள்கைகள், மக்களுக்கு அவர் எவ்வாறு பணியாற்ற போகிறார், அவருடைய கட்சியில் இருக்கக்கூடிய அவருடைய இளைஞர்கள், அந்த கட்சியினர் நிறைய பேர் போய் அங்க சேருவாங்க. ஒரு நாலஞ்சு பேர் தமிழ்நாட்டுல இருக்கிறாங்க. எவன் கட்சி ஆரம்பிச்சா அங்க போயிடுவாங்க. இந்த தமிழ் அறிவு மணியனா தமிழ் உரிமை மணியனோ ஒருத்தன் வந்தால் யார் கட்சி ஆரம்பிச்சாலும் ஆஹ் அங்க போய் அந்த கட்சியா இருந்தாலும் காலி பண்ணிடுவான்.
தமிழருவி மணியன்.
நான் நடிகர் விஜய்க்கு ஒண்ணு சொல்றேன், எனக்கு பல நடிகர்கள் நல்ல பழக்கம், மரியாதைக்குரிய சகோதரர் நடிகர் விஜய் எனக்கு பழக்கம் கிடையாது. பட் அவர் படம்லாம் நான் எல்லா படமும் பார்த்துருக்கேன், அவர் படம் எல்லாத்தையுமே பார்த்துருக்கேன். அவருக்கு ஒண்ணு சொல்றேன், ஏதோ அரசியல் கட்சி நீங்க சொந்தமா கட்சி ஆரம்பிச்சு சொல் பேச்சு கேட்காம சொல் சொந்த புத்தியோடு நீங்க கட்சி நடத்துற மாதிரி இருந்தா நீங்களும் நல்லா இருக்கணும்ன்ற எண்ணத்தோட சொல்றேன். நான் கலைஞரின் பக்தன் தளபதி, நாளைய தமிழகத்தினுடைய வெளியான உதயநிதி ஸ்டாலின் தொண்டன் சொல்றேன். அந்த தமிழ் கிட்ட சேர்த்தீங்கன்னு வச்சுங்க விஜய் அவர்களே, முடிஞ்சு போச்சு கதை. அவன் போறானோ உருப்படாது. இப்ப அந்த ஆள் சொல்றான், என்ன ஆலோசனை வேண்டும் என்றாலும் நான் நடிகர் விஜய்க்கு தருகிறேன். முடிஞ்சிச்சு கதை சொல்லி முடிச்சிட்டான். ரஜினிகாந்த் எவ்வளவு பேர் நடிகர், கட்சி ஆரம்பிக்கிறேன்னு சொன்னாரு. தமிழறிவு மணி என்ன மாரிதாசு எல்லா குரூப் அங்க போய் நின்னுச்சு கேட்டார். நல்ல முடிவெடுத்தார் ரஜினிகாந்த். நமக்கு எழுபது வயசு ஆயிடுச்சு, ஏற்கனவே நமக்கு டிரான்ஸ்பரண்ட் ஆப்ரேஷன்லாம் ஆயிருக்குது. நம்மளே மிஞ்சி போனா அஞ்சு வருஷம் சினிமா நடிக்கிறது பெரிய விஷயம், உடல் ஒத்துழைக்கல. இன்னைக்கு கட்சி ஆரம்பிச்சு கோடிக்கெல்லாம் செலவு பண்ணி மாநாடு நடத்தி என் கட்சியில எல்லாம் வந்து சேர்ந்து அவன் அவன் பொண்டாட்டி தாலி கழுத்துல இருக்கிறது கையில இருக்கிறதெல்லாம் வித்து அவன் அண்டா குண்டா வித்து நடுரோட்டுக்கு வந்து நம்மளால ஆட்சி அமைக்க முடியாது. அதனால அரசியல் வேணா எது வேணா என்னால முடிஞ்ச அளவுக்கு சினிமா நடிகர் ஆள விடுங்கடா சாமின்னு ரஜினி ஒதுங்கி போயிட்டாரு. ரஜினி விட ஒரு நடிகரா சார், இன்னைக்கு கூட எழுபத்தி ரெண்டு வயசுல ஒரு சூப்பர் ஸ்டாரா இருக்கிறார். அதனால சினிமானுடைய புகழை வச்சு அந்த பப்ளிசிட்டி வச்சு நான் அரசியல் கட்சி ஆரம்பிச்சு ஜெயிச்சு சிஎம் ஆகிறேன்னு யார் நினைச்சாலும் அது பகல் கனவு, தண்ணீர் எழுதி வைக்க வேண்டியது. எனவே எங்களுக்கு ரூட் கிளியரா இருக்கு, எங்களுக்கு ரூட்டு கிளியரா இருக்கு.
ம்.
மாண்புமிகு அண்ணா உதயநிதி ஸ்டாலின் எங்கேயோ போயிட்டார். அவர் அரசியல் ஆடுகளத்தில் அவர் இன்னைக்கு ஹீரோ, வீர, மாவீரர், அதிரடி அரசியல் கோல்டான.
இப்ப இப்ப சமீபத்துல நடந்த அந்த இளைஞரணி மாநாடு அப்படிங்கிறது வர உதயநிதி ஸ்டாலின் அவர்களை துணை முதல்வராக ஆக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு பட்டாபிஷேகம் தான் அப்படின்ற விமர்சனம் வைக்கப்பட்டுச்சு. அப்ப அது உண்மைதான் அப்படிங்கிறீங்களா?
சார் ஒன்னு சொல்லிட்டு, ஆனால் உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சர் ஆகணும்ன்றது எல்லா கடவுளும் நான் வணங்கி வேண்டிக்கிறேன். ஆனா என்ன உண்மைன்னு கேளுங்க. அவர் முதல் முதல்ல துணை முதலமைச்சரா திமுக அவர் ஆக்க முயற்சி பண்ணதுன்னு சொன்னது யாருன்னு கேட்டா, அந்த ஐடியாலாம் எங்களுக்கு வரத்துக்கு முன்னால, கட்சிக்கு முன்னணி தலைவர்களுக்கு வரத்துக்கு முன்னால உதயநிதி ஸ்டாலின் தான் துணை முதலமைச்சர் சொன்னது யாருன்னு கேட்டா பிஜேபி ஆடு அண்ணாமலை. அதுலயும் இந்த ஏடிஎம்கே டிவி இருக்கு பாருங்க, ஏடிஎம்கே டிவி ஜெயா பிளஸ் இல்ல, ஜே டிவி ஒண்ணு இருக்குது அது. ஏன்னா டிடிவி தினகரன் ஜெயா பிளஸ் போயிடுச்சு. அந்த ஜே டிவி தான் ஏடிஎம்கே அங்கீகரிக்கப்பட்ட டிவி. அதுல வாரத்துல மூணு நாள் என்ன டிபேட்னு கேட்டா உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சராக போகிறார், உதயநிதி ஸ்டாலின் திமுகவுக்கு அவர் தான் எதிர்கால தலைவராக வரப்போகிறார், உதயநிதி ஸ்டாலினுக்கு பட்டாபிஷேகம் நடப்போகிறது சேலத்தில், பட்டத்தில் இளவரசர் உதயநிதி ஸ்டாலின். இவன் ஏடிஎம்கே சேனலும் பிஜேபி சேனலும் அண்ணன் உதயா துணை முதலமைச்சர், அண்ணன் உதயா துணை முதலமைச்சர்னு வாரத்துல மூணு நாள் நாலு நாள் டிபேட் வச்சு வச்சு அவர் தான் துணை முதலமைச்சர் அவன் தான் முடிவு பண்ணானா. ஒரு எதிரிக்கு தான் தெரியும் இன்னொரு எதிரி. இப்போ நான் இருக்கிறேன்னா என்னுடைய எதிரினுடைய பலம் என்னன்னு எனக்கு தான் தெரியும். சோ எங்களுக்கு எதிரி ஏடிஎம்கே அவனுக்கு தெரியுது. நம்மளை எதிர்க்கக்கூடிய ஒரு பலமான தலைவர் யாரா உருவாகி வர்றாருன்னா உதயநிதி என்கின்ற அந்த திராவிட இனத்தின் இளம் தலைவன், திராவிட இனத்தின் இளைய தளபதி உதயநிதி ஸ்டாலின் தான். அவர் தான் துணை முதலமைச்சர், நாளை முதலமைச்சர் தகுதி தளபதி ஸ்டாலினுக்கு அடுத்து உதயநிதிக்கு இருக்குதுன்னு நம்ம எதிரி ஏடிஎம்கே தெரிஞ்சிச்சு. நம்ம இனத்தினுடைய பகையாளி யாருன்னு கேட்டீங்கன்னா உளவாளி பிஜேபி தெரிஞ்சிச்சு. உதயநிதி தாண்டா நமக்கு ஆப்பு வைக்க போறாரு. ஒரு செங்கல்ல ஒரே ஒரு செங்கல் எடுத்து எடப்பாடி பழனிசாமி ஆட்சிக்கு சமாதி கட்டின உதயநிதி தாண்டா அடுத்த துணை முதலமைச்சர் வர போறா, அடுத்த முதலமைச்சர் வர போறான்னு தெரிஞ்சுதான் உதயநிதி உதயநிதி மாநாட்டுல உதயநிதி உதயநிதி உதயநிதினு இவங்களா பேசுறாங்கன்னா அவர் அவ்வளவு பெரிய தலைவராக உருவாக்கிறார் என்பதுதான் அதுக்குரிய அர்த்தம். எனவே அவர் துணை முதலமைச்சராக வர வேண்டும் என்று கோடிக்கணக்கான திராவிட முன்னேற்ற கழகத்தின் உடன்பிறப்புகளின் விருப்பம் குடியாத்த குமரனுடைய சேர்த்து தமிழக மக்களும் விரும்புகிறார். Because is an efficient leader sir. கொள்கையில உறுதியா இருக்கார் சார். நேத்து கேலா விளையாட்டு துவங்குறார் நேரு விளையாட்டு உள்ளரங்கத்துல மரியாதைக்குரிய பிரதமர் modi அழைத்து வந்து modi நல்லா பெருமையா பேசுறார். எங்க நாளைய தமிழகத்தின் விடிவெள்ளியான உதயநிதி குறித்து பெருமையா பேசுறார். நெருக்கமாக இன்னும் ஏடிஎம்கே அவங்க ஒன்னும் பிரதமரை கூப்பிடுறாங்க, டிஎம்கே தான் பிஜேபி அங்க கூப்பிட்டோம் பிரதமரை, உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு குரல் கொடுப்போம், திராவிட முன்னேற்ற கழகத்தின் கொள்கை. ஆனா மறுநாள் சேலம் மாநாட்டுல ஆனா உதயநிதி பேசுறார், இந்த இடி பார்த்தாலாம் நாங்க பயப்பட மாட்டோம், எனக்கு இடியோ ஒண்ணுதான் மோடியோ ஒண்ணுதான்ட்டார். இந்து மதத்தை பாஜகவிடமிருந்து காப்பாற்றுகிற பொறுப்பு திமுகவுக்கு இருக்கிறது. இதுதான் உதயநிதி. சனாதனத்தை ஒழிப்போம்னு சொன்னா எதுக்கு? இப்ப ராமர் கோயில் திறந்துட்டு அரசியல் பண்றாங்க, கட்டாத ராமர் கோயிலை திறந்துருக்காங்க. ராமர் கோயில் திறந்து தப்புன்னு சொல்லல, திறந்துக்குங்க. ஆனா அந்த ராமர் கோயிலை திறந்தது யாரு? ராமர் சிலையை பிரதிஷ்டை பண்ணது யாரு? பிரதமர் modi. பிரதமர் modi ராமர் கோயிலை திறக்கக்கூடாது, ராமர் சிலையை பிரதிஷ்டை பண்ணக்கூடாதுன்னு கண்டனம் தெரிவிச்சா சங்கராச்சாரியர். ஏன்னா Modi is not Brahmin, he belongs to backward class. பிரதமர் modi பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர். எப்படிடா நீ போய் ராமர் சிலையை பிரதிஷ்டம் பண்ணலாம், எங்க ராமர் கோயிலை திறக்கலாம், அதுக்கு பாப்பானா இருக்கணும், எங்க பூணூல், நீ பாப்பானா, நீ பேக்வர்ட் கிளாஸ், நீ எப்படி திறக்கலாம் கண்டிச்ச உடனே modi அவர்களை ராமர் கோயில் திறக்கக்கூடாது என்று கண்டித்த சங்கராச்சாரியரை கண்டித்த தலைவர் இந்த இந்தியாவின் முதல் தலைவர் எங்கள் மாண்புமிகு udhayanidhi stalin. இதுதான் சனாதனம். பிரதமரையே கோயில் திறக்கக்கூடாதுன்றான் பாப்பா, ஏன்னா அவரு பிராமணன் இல்லையா. எனவே அவர் அந்த கொள்கையில உறுதியா இருக்கிற லீடர் போது அவர் துணை முதலமைச்சரா வரலாம், முதலமைச்சரா வரலாம், எதிர்காலத்தில் அவருக்கு ஒரு அறுபத்தஞ்சு வயசு எழுபது வயசு ஆகும்போது இந்த நாட்டுக்கு பிரதமரா வரலாம். அந்த ஒரு எஃபிஷியன்டான லீடர். அந்த லீடர் கூட நான் தான் அவருக்கு போட்டி, நான் தான் போட்டின்னு கட்சி தொடங்க சொல்றதுதான். வரட்டும், எங்களை வச்சு அவங்க வளராங்களா வளரட்டும். ஆனால் தமிழ்நாட்டு மக்கள் முதலமைச்சர் என்கின்ற எதிர்காலத்தில் அங்கீகாரம் தரப்போகிற ஒரே தலைவர் மாண்புமிகு அண்ணன் udhayanidhi stalin. அண்ணன் udhayanidhi stalin அவர்தான். அண்ணன் udhayanidhi ஸ்டாலினுக்கு நிகர் மாண்புமிகு அண்ணன் நாளை தமிழகத்தினுடைய அண்ணன் udhayanidhi stalin தான். அவருக்கு நிகர் அவர்தான், அவருக்கு நிகர் அவர்தான். பார்க்கலாம் விஜயோட அரசியல் பயணம் எப்படி இருக்குது.
நிச்சயமாக பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்பவே தெளிவாக பதில் சொன்னீங்க. என்னுடைய சேனலுக்கு நேர்காணல் அளித்ததற்கு மிக்க நன்றி சார்.